உணவு, உணர்வு, உறக்கம், உடற்பயிற்சி, உடல் உறவு. இந்த ஐந்து உ, இந்த ஐந்து ஊக்களை நாம் மிகச்சரியாக கடைபிடித்தால் நம் ஆயுள், வாழ்நாள் ஆயுள் சிறக்கும். நம் உடலுக்கேற்ற சரியான உணவு, ஆரோக்கியமான உணவு, நம் மனதை நல்ல நிலையில் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் நேர்மறையான உணர்வுகள், சிந்தனைகள், நல்ல உறக்கம், எளிமையான உடற்பயிற்சிகள், கட்டுப்பாடுள்ள உடலுறவு அல்லது பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தல் ஆகிய இந்த ஐந்தும் ஆயுளை சிறக்க வைக்கும்.